Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நன்மையினாலே உங்களை நிரப்பி நடத்துவாருங்க. சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் எல்லோரும் திடன் கொள்ளுங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்காக நாம் காத்திருக்கும் போது அவர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறாருங்க. அநேக நேர நேரங்களிலே கண்ணீரின் பாதைகள், நம்மளை கடந்து போகிற பாதைகள் எல்லாம் முட்களை போல இருக்கலாங்க. வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். வேதனை நிறைந்த ஒரு வியாதியினாலே நீங்க தவித்து கொண்டு இருக்கலாம். உன் பிள் உங்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் தவித்து கொண்டு இருக்கலாம். அநேக காரியங்களை நம்ம யோசித்து கொண்டே இருக்கிறோங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய ஒருவராலும் இல்லையே என்ற நேரங்களில், அநேக நேரங்களிலே நாம் இருப்பதோடு இறந்து விடலாம் என்று அநேக நேரங்களை யோசித்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவைகளெல்லாம் நான் சந்திப்பேன், நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அழகான ஒரு பாடல் கூட இருக்குதுங்க. எந்தன் தேவனால் எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வேன். அழகான ஒரு ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தை மூலையை நம்ம வைத்து கொண்டு தேவனை பற்றி கொண்டு அவரை நாம் முழு மனதாய் தேடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறாருங்க, சமீபமாய் இருக்கிறார். என் வாழ்க்கையிலும் அநேக நேரங்களில் அநேக பேரால் நம்பப்படாத ஒரு சூழ்நிலை நான் இருந்தாலும் என் தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை உதறி தள்ளுக தள்ளுகிற தேவன் அல்ல. நம்மளை நேசிக்கிற தேவன், உன் உள்ளத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரமேங்க. அவரை மாத்திரம் நாம் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் எல்லா காரியங்களிலும் நம்மோடு கூட இருப்பாருங்க. மனிதன் மா மாறிடுவாங்க, நம் தேவன் மாற மாட்டாருங்க. சொன்ன வாக்கை நிறைவேற்றின தேவன். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை வெறுத்தாலும் என் தேவன் ஒருபோதும் உன்னை வெறுக்க மாட்டார். உன்னுடைய சூழ்நிலைகளை உனக்கு எதிராக இருக்கலாம், உன்னுடைய குடும்பத்தார் உனக்கு எதிராக இருக்கலாம், உன்னுடைய பிள்ளைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரை நீ நம்பும் பொழுது உன் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். முழு மனதோய் அவரை விசாரி விசுவாசித்து அவரை தொழுது கொள்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது எல்லா காரியங்களும் நமக்கு நேர்த்தியாய் நடத்துவார். நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்கணுங்க கேட்கணுங்க அனுதினமும் நம்ம கேட்கணுங்க. அவரை தேடுகிறவர்களாய் அவரை பின்பற்றி விசுவாசிக்கிறவங்க யாராவது கெட்டு போயிருக்காங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. அவரை விசுவாசித்தவர்கள் அவருடைய மகிமை தாங்க காண்கிறார்கள். உத்தமமாய் வாழும் பொழுது அநேக போராட்டங்கள் வருங்க, அநேக கஷ்டங்கள் வரும், வியாதிகள் வரும், வறுமைகள் வரும். வந்தாலும் நம் தேவனை மாத்திரம் சார்ந்து வாழ்கிறவராய் வாழும் பொழுது தேவன் இவைகளெல்லாம் கடந்து போக உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வேத வசனத்தின்படி அவருடைய பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிற நாம் அவரை போல சுபாவ அன்பு உள்ளவர்களாய் இருந்து எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டுங்க. குடும்பத்துல எப்பேற்பட்ட சூழலா இருக்கலாம், வியாதி இருக்கலாம், வறுமை இருக்கலாம், தரித்திரம் இருக்கலாம், ஜென்ம சாபங்கள் இருக்கலாம். ஆனால் தேவனிடத்துல அவைகளை நாம் அறிக்கை செய்து நம் பாவ மன்னிப்பு கேட்டு கேட்டு அவைகளினாலே நம்ம விட்டு விட்டு அது மனம் திரும்பி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகள் மாறும். என் வாழ்க்கையிலும் அநேக காரியங்களிலே நான் வந்த பாதைகளை ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தேன்னா கண்ணீரோட வேதனையோடு தான் நான் இருந்தேன். ஆனால் யாருமே என் கூட இல்லாத நேரத்தில் என் தேவன் என்னோடு கூட இருந்தார். என்னை தேற்றினார், என்னை அரவணைத்தார். மனிதர் அன்பெல்லாம் மாறிடும்ன்ட்டு அழகாய் காமிச்சார். அழகான அன்பு தேவனுடைய அன்பு மாத்திரங்க. உங்களோட நண்பர் அன்புலாம் உண்மை கிடையாது, உற்றார் அன்புலாம் உண்மை கிடையாது, பெற்றோரின் அன்பு கூட ஒரு நேரம் நம்மளுக்கு மறந்து போகும். ஆனால் என் தேவனுடைய அன்பு மாறாததுங்க. அவர் நம்மோடு கூட எப்பவுமே இருப்பார். உங்களை முழுசா புரிந்து கொண்ட தெய்வம் அவர் ஒருவர் மாத்திரமே. அவர் ஒருவர் மாத்திரமே உங்களை கண்டித்து உணர்த்தி உங்கள் வழிகளில் நடக்க வேண்டும் என்று நடக்க வைக்கிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. அவரை விட்டுடாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் தேவனை பின்பற்றவர்களாக நாம் இருக்கணும். அவரை நாம் எப்பவும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களிலும் தேவன் நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். என் வாழ்க்கையில கூட அநேக நான் முடிந்து போன என்ற ஒரு வாழ்க்கையை தேவன் என் துவக்கத்தை வைத்தார். முடிந்தது, என் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நான் யோசிக்கிற நேரங்களில தேவன் இதுதான் உன்னோட துவக்கம் என்று துவங்கி வைத்தார். துவங்கி வைத்தார். அந்த துவக்கத்துல தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த துவக்கத்துல தான் என்னுடைய ஜீவன் இருக்கிறது. அவரை சார்ந்து அவருக்காக வாழும் பொழுது அவர் நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுவாருங்க. என் வாழ்க்கையில என்னோட சூழ்நிலை மாற்றின தேவன் கண்டிப்பா உங்க சூழ்நிலையை மாற்றுவார். எந்த நேரம் எப்படிப்பட்ட வியாதி, வறுமை, கஷ்டமா இருந்தாலும் தேவனுடைய பாதத்துல அமருங்க. அமர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கை மாறும், உங்க சூழ்நிலை மாறும். கர்த்தர் மாற்ற வல்லவரா இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றிவார். எல்லா காரியங்களிலும் அவர்கிட்ட கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள இயேசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரை எந்த சூழ்நிலையில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சூழ்நிலைகளை மாற்ற நீர் மாத்திரமே வல்லவராக இருக்கிறீங்க. எங்கள் நாமம் உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். நீங்க பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord. உங்கள் காரியங்களில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். Praise the Lord.